ஏறக்குறைய 1 கோடி ரூபாயை பிரித்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய குடும்பங்களுக்கு வழங்கவும் ஏற்பாடு செய்திருக்கிறார். இது காங்கிரஸ் நிலைப்பாடு. இதுபோல ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். பிஜேபி பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு குழுவை அனுப்பியிருக்கிறார்கள். சில தலைவர்கள் நேரே அவர்களே கட்சியுடைய தலைவர்கள், மாநில கட்சியுடைய தலைவர்கள், அகில இந்திய கட்சியுடைய தலைவர்கள் தாங்கள் நேரே சென்றும் அல்லது தங்களுடைய பிரதிநிதிகளை, குழுக்களை, நிர்வாகிகளை அனுப்பியும் ஸ்தல நிலவரத்தை அறிந்து வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவ்வளவுதான்.
ஓகே, நம்ம கரூர் விவகாரம் குறித்து திரு ராகுல் காந்தி திரு விஜய் கிட்ட தொலைபேசி மூலமா 15 நிமிடம் பேசியிருக்காரு. இதனால திமுக காங்கிரஸ் கூட்டணியில ஏதாவது பிளவு சிக்கல் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
41 பேர், 10 குழந்தைகள் உட்பட ஆண்களும் பெண்களும் துர்பாக்கியவசமாக நெரிசலில் சிக்கி ஒரு கொடூர மரணம் அடைந்திருக்கிற இந்த சூழலில், tamilnadu மக்களுடைய இதயம் முழுதும் கனத்திருக்கிற இந்த சூழ்நிலையில் அரசியல் பேசக்கூடிய நாகரிகம் இல்லாத தலைவர் அல்ல எங்களுடைய தலைவர் rahul gandhi அவர்கள். இந்த சூழலில் களத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை கேட்டறிந்திருப்பாரே தவிர மேற்கொண்டு அரசியல் பேசுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. அப்படி அரசியல் பேசியிருக்க மாட்டார். அரசியல் பேசுவதற்கான நேரமும் இது அல்ல.
சார், அதற்கு பின்னாடி வந்து திமுக மீது குற்றம் சுமத்தப்படக்கூடிய சூழ்நிலையில ஒரு கூட்டணி கட்சியா congress எந்த விதமான ஆதரவும் தெரிவிக்காம அவங்க தனித்து விடப்பட்டதா சொல்றாங்களே, அது
யாரு?
திமுக congress தரப்புல திமுக மீது குற்றம் சுமத்தப்படுது. இப்ப இதுல வந்து பல விஷயம், பல சதி திட்டங்கள் இருக்கிறதா, இதுக்கு congress தரப்புல எந்த விதமான ஆதரவும் கொடுக்கப்படல.
congress சார்பில் எந்த விதமான ஆதரவும் கொடுக்கப்படும் யார் சொன்னது? முதலமைச்சர் சொன்னாரா அல்லது திமுக சார்பில் மூத்த தலைவர்கள்?
விமர்சனங்கள், சமூக வலைதளங்கள் விமர்சனங்கள்
இல்ல இல்ல, சமூக வலைத்தளங்கள்ல நீங்க 1000 விமர்சனங்கள் பண்ணுவீங்க. ஆனா congress கட்சியினுடைய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும், அது செல்வ பிரதேகா இருக்கட்டும் அல்லது அங்க வந்து போன திரு வேணுகோபாலா இருக்கட்டும், நானோ தங்கபாலோ எங்க கட்சியில முன்னணி தலைவர்களா இருக்கட்டும், சட்டமன்ற கட்சி தலைவர்கள் எல்லாருமே அங்க நடந்த சம்பவம் இது கடைசியாக இருக்க வேண்டும், அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும், உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். உடனடியாக அந்த தளத்துக்கு ராத்திரி இரவோடு இரவாக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விமானத்தின் மூலமாக அங்கே சென்றது, மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இறந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்தது, உடனடியாக 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியது, உடனடியாக நீதி விசாரணை மேற்கொண்டது. இப்படி பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான பணிகளை துயருற்ற மக்களுடைய கஷ்டங்களை போக்க, துயரத்தை போக்க உடன் நடவடிக்கை எடுத்ததை வரவேற்றிருக்கிறோம், பாராட்டியிருக்கிறோம்.
இது கட்சி எல்லைகளை தாண்டி திமுக congress கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் தான், கட்சி தான். கூட்டணிக்கு தலைமை இருக்கிற கட்சி திமுக, அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதையும் தாண்டி பொது அபிப்பிராயங்களாக இந்த நிகழ்ச்சியிலே அரசு எடுத்த நடவடிக்கைகளை, முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கைகளை பாராட்டி இருக்கிறோம். congress சார்பில் பாராட்டாமல் திமுகவை தனித்து விடவில்லை அல்லது ஆட்சியை யாரும் எந்த குறையும் எங்களை பொறுத்தவரை சொல்லவில்லை. ஆனால் பொதுவான அபிப்பிராயங்கள் என்னன்னா, எல்லா தரப்பிலையும் குறைபாடுகள் இருக்கிறது. எல்லா தரப்புனா அரசின் சார்பில் இன்னும் கூடுதல் மேல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். எதிர்காலத்தில் இதை பாடமாக கொண்டு மேல் நடவடிக்கைகளை, பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லது யார் கட்சி நிகழ்ச்சியோ பொது நிகழ்ச்சியோ நடத்துகிறார்களோ அவர்கள் மூலமாக அங்கே பாதுகாப்புக்கான ஏற்பாடுகள், குடிநீர் வசதிகள், கழிப்பறை வசதிகள், இது மாதிரி பல்வேறு விதமான வசதிகளை அந்த யார் நிகழ்ச்சி கட்சியோ அல்லது ஒரு பொது நிகழ்ச்சி நடத்துபவர்களோ அதற்கான அந்த காஸ்ட், அதற்கான பணத்தை அவர்கள் செலவு செய்து இவற்றையெல்லாம் ஏற்படுத்த வேண்டும். இது அரசு அதை கட்டாயமாக்க வேண்டும். இது அரசாங்கத்தின் சார்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை. கூட்டம் நடத்துபவர்கள், நிகழ்ச்சி நடத்துபவர்கள் அவர்களும் முன் ஜாக்கிரதையாக அங்கே வருவர்கள், எவ்வளவு பேர் வருவார்கள் எதிர்பார்க்கிறார்களோ அவர்களுக்கு வெறும் கூட்டத்தை மட்டும் கூட்டுவதில் கவனம் செலுத்தாமல் அங்கே வரக்கூடியவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வசதிகள், உதாரணமாக குடிநீர் வசதி உட்பட, தாகத்திலே பல பேர் மணிக்கணக்கில் நிற்கிறதுனாலே மரணம் அடைந்திருப்பார்கள். எனவே இப்படியெல்லாம் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு கூட்டம் நடத்துபவர்களும் ஏற்பாடு செய்ய வேண்டும். நிகழ்ச்சிகளில் அவர்களும் கவனம் செலுத்த வேண்டும். அதுபோல பொதுமக்களும், குறிப்பாக தாய்மார்கள், கருவுற்ற தாய்மார்கள் இது போன்ற நெருக்கடி நிறைந்த இடங்களுக்கு செல்வதோ, கை குழந்தைகளை பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு அங்கு போவதோ, அந்த கூட்டத்தில் சிக்கி தங்களுடைய பிள்ளைகள் சாவதை தாங்களே பார்த்துக் கொண்டு நிற்பதோ, இதெல்லாம் ரொம்ப கொடூரமான கொடுமையான விஷயமாகும். எனவே பொதுமக்களும் தங்கள் பங்குக்கு அவர்களும் விழிப்புணர்ச்சியோடு கடமையோடு செயலாற்ற வேண்டும். இப்படி அனைத்து தரப்பும் சேர்ந்து எதிர்காலத்தில் இதுபோல நிகழ்வுகள் நடக்காமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போது இருக்கிற நீதி விசாரணையுடைய விவரங்கள் வந்த பிறகு என்னை பொறுத்தவரை என்னுடைய வேண்டுகோள் அரசுக்கு என்னவென்றால், அந்த அறிக்கையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து, அதுபோல பொது அமைப்புகள் நடத்துகிற கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன், சினிமா, டிராமா, இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள் நடக்குது இல்லையா, அப்படி லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளையும் சேர்த்து இவர்களெல்லாம் வைத்து ஒரு கூட்டம் போட்டு அவருடைய கருத்துக்களை கேட்டறிந்து எதிர்காலத்தில் இதுபோல கூட்டங்களிலே இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிற விதத்திலே உரிய சட்டங்களை, வழிமுறைகளை மாநில அரசு வகுக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கையை முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும்.
பாஜகவை கொள்கை எதிரியா அறிவித்துள்ள திரு விஜய், ஆனா congress குறித்து பொது வெளியில பேசவே மாட்டேங்கிறாரு. அப்படின்னு திரு சீமான் வந்து congress க்கு எதிராக பேச வேண்டும், ரெண்டுமே மத்தியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி ரெண்டுமே வந்து ஒரே கொள்கை கொண்டதான் அப்படின்னு congress க்கு எதிராக பேசணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு. உங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அது சீமானுடைய ஆசையா இருக்கலாம், விருப்பமா இருக்கலாம். என்ன, நாங்க congress சார்பில் ஏன் மத்தவங்களை திட்டுங்க, திட்டிட்டு இருக்கீங்க, எங்களையும் congress ஐயும் திட்டுங்கன்னு எங்களை கேட்க சொல்றீங்களா?
அந்த மனநிலையில பேசுறது அவருக்கு உங்க பதில் என்ன?
congress ஏங்க, congress திட்டுறதுக்கான அவசியம் இல்லையே. congress மத்தியிலையும் ஆட்சியில இல்லை, மாநிலத்திலையும் ஆட்சியில இல்லை. அதனால congress விமர்சனம் பண்றதுக்கோ திட்டுறதுக்கோ ஒன்றும் இல்லை. அதனால அவர் திட்டாம இருக்காரு. நாங்க கேட்டு எங்களை கொஞ்சம் திட்டுங்கன்னு திட்டா வாங்கிக்க முடியும்.
Okay sir.